மர்மமாக காணாமல் போன பிரதமர் முதல் இரத்த மழை வரை உலகில் பதில் தெரியாத ரகசியங்கள் பற்றி உங்களுக்கு தெரியுமா? உலகில் தேடல் என்பது இருக்கும் வரை அதன் வளர்ச்சி என்பது தொடர்ந்து கொண்டேதான் இருக்கும். நம்முடைய உலகம் இப்பொழுது அடைந்துள்ள அனைத்து முன்னேற்றங்களுக்கும் ஒருவரின் தேடல் தான் காரணமாக இருந்திருக்கும். தெரிந்து கொள்வது, உங்களுக்கு எதுவும் தெரியாது என்பதை அறிவது, அதுதான் உண்மையான அறிவின் பொருள் என்று சாக்ரடீஸ் குறிப்பிட்டுள்ளார். கடந்த சில நூற்றாண்டுகளில் அறிவியல் இந்த உலகத்தை பற்றிய நமது அறிவை பெரிய அளவில் வளர்த்துள்ளது. ஆனால் இன்னும் பல கேள்விகளுக்கு பதில் அளிக்கப்படவில்லை. நம்முடைய உலகம் வெளித்தோற்றத்துக்கு தெரிவதை விட மிகவும் விசித்திரமானது, வித்தியாசமானது, வியப்புக்குரியது. இது மனிதர்களான நாம் இன்னும் புரிந்து கொண்டு விளக்கும் விசித்திரமான மற்றும் மர்மமான விஷயங்களால் நிறைந்திருக்கிறது. இந்த வீடியோவில் உலகில் தீர்க்கப்படாத மர்மங்கள் சிலவற்றை தான் பார்க்க போகின்றோம். மர்மமான பாறை. தென்னாப்பிரிக்காவில் ப்ரீகாம்பிரியன் என்று அழைக்கப்படுகின்ற ஒரு பாறை இருக்கிறது. இது சுமார் இரண்டு புள்ளி எட்டு பில்லியன் ஆண்டுகள் பழமையானது. சுரங்க தொழிலாளர்கள் தோண்டும் போது அங்கே சில மர்மமான உலோக கோலங்களை கண்டார்களாம். அவை சுமார் ஒரு அங்குலம் விட்டம் கொண்டவை மற்றும் அதன் பூமத்திய ரேகை சுற்றி மூன்று இணையான பள்ளங்களை கொண்டுள்ளன. அவற்றில் சில திடமான நீல நிற உலோகங்கள், அவை வெள்ளை நிற பிளாக்ஸ் கொண்டவை. இந்த கோலங்களின் தோற்றம் மற்றும் காரணம் இன்று வரை தெரியவில்லை. தாவேஸ் ஹம். நியூ மெக்சிகோவில் சிறிய நகரமான தாவேஸில் வசிப்பவர்கள் தொடர்ந்தும் ஒரு மர்மமான ஒலியை கேட்டார்களாம். அதை அவர்கள் ஹம் என்று அழைத்திருக்கின்றார்கள். இது அமைதியான சூழலில் கேட்கப்படுகின்ற குறைந்த குரல் மற்றும் தொலைதூர டீசல் என்ஜின் போல ஒலிக்கிறதாம். பல விசாரணைகள் இருந்த போதிலும் இந்த ஒலியின் காரணம் இன்னும் கூட கண்டறியப்படவில்லை. டூரிங் கவசம். இது சிலுவையில் அறையப்பட்டு இறந்த ஒரு மனிதனின் உருவத்தை தாங்கிய ஒரு சணல் துணியாகும். படம் எவ்வாறு பதிக்கப்பட்டுள்ளது என்பதை விளக்க விஞ்ஞானிகளால் இதுவரைக்கும் முடியவில்லையாம். பல விஞ்ஞான ஆராய்ச்சி மற்றும் சோதனைகளுக்கு பிறகு இதை யாரும் கூற முடியவில்லை. சில கத்தோலிக்கர்கள் இது இயேசு கிறிஸ்துவின் அடக்கம் செய்யப்பட்ட கவசம் என்று கூறுகின்றார்கள். இது தற்போது இத்தாலியின் டூரினில் உள்ள செயின்ட் ஜான் பாப்டிஸ்ட் கத்தீட்ரலில் இருக்கிறது. Sailing stones. ரேஸ்ராக் பிளேயாவில் உள்ள கற்கள் மனித அல்லது விலங்குகளின் தலையீடு இல்லாமல் மெதுவாக மேற்பரப்பு முழுவதும் நகருகிறதாம். நகரும் போது இந்த கற்கள் அவர்களுக்கு முன்னால் ஒரு பாதையை விட்டு விடுகின்றனவாம். சில விஞ்ஞானிகள் கடும் காற்றின் காரணமாகத்தான் இது நடக்கிறது என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள். சிலர் நம்புகின்றார்கள். மற்றவர்கள் மனிதர்கள் அளவிற்கு கனமான கற்களால் காற்றோடு அவ்வளவு எளிதாக நகர முடியாது என்று கூறுகின்றார்கள். கற்களை நகர்த்துவதை யாரும் இதுவரை படமாக்கவில்லை. இது இன்னும் தீர்க்கப்படாத ஒரு மர்மமாகவே இருக்கிறது.
டான்சிங் பிளேக். ஜூலை ஆயிரத்தி அறுநூற்று பதினெட்டில் ஃப்ரா டிராஃபியா என்ற பெண் ஸ்டஸ்பாக்கின் தெருவில் நடனமாடத் தொடங்கினாளாம். இது பொழுதுபோக்குக்காக மட்டுமல்ல, விரைவில் ஒரு மாதத்துக்குள் இந்த பகுதியில் பரவியது மற்றும் ஸ்டாஸ்பேக்கின் நானூறு பேர் அவருடன் நடனமாடினார்களாம். அவர்கள் நாட்கள் அல்லது வாரங்கள் மட்டுமல்ல, பல மாதங்கள் தொடர்ந்து நடனமாடிக் கொண்டிருந்தார்களாம். அவர்களில் சிலர் மாரடைப்பு, பக்கவாதம் மற்றும் சோர்வு காரணமாக இறந்தார்கள். மக்கள் ஏன் நடனத்தை விரும்புவதால் அவர்கள் உயிரை இழந்தார்கள்? இது இன்னும் யாருக்கும் தீர்க்க முடியாத ஒரு கேள்வியாகவே இருக்கிறதாம். லேடி டேஸ். விஞ்ஞானி சீனாவில் ஒரு பண்டைய உடலை கண்டுபிடித்தார்கள். இது இப்போது வரை நன்கு பாதுகாக்கப்பட்டு வருகிறது. இந்த உடல் சுமார் இரண்டாயிரம் ஆண்டுகள் பழமையானது மற்றும் ஹான் வம்சத்தின் லேடி டேஸ் என்று அழைக்கப்படுகிறது. அவர் கிறிஸ்துக்கு முன் நூற்றி எழுபத்தி எட்டு முதல் நூற்றி நாற்பத்தி ஐந்து வரை ஐம்பது வயதில் இறந்தாராம். மாரடைப்பு காரணமாக இறந்திருக்கலாம். மம்மியின் தோல் இன்னும் மென்மையாகவே இருக்கிறது. அவளது கைகளும் கால்களும் மூட்டுகளில் நெகிழக்கூடும். மம்மி ஒரு மர்மமான திரவத்தில் பாதுகாக்கப்பட்டிருந்தது. அதனை விஞ்ஞானிகளால் மீண்டும் செய்ய முடியவில்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஹாரோல்ட் மறைவு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு டிசம்பர் மாதம் ஹாரல்ட் ஹால்ட் நீச்சலுக்காக சேவியர் கடற்கரைக்கு சென்று திடீரென்று காணாமல் போனார். அந்த நேரத்தில் அவர் ஆஸ்திரேலியாவின் பிரதமராக இருந்ததால் ஆஸ்திரேலியாவின் மிகப்பெரிய தேடல் நடவடிக்கை ஒன்று தொடங்கியது. போலீஸ், கடற்படை, விமானப்படை மற்றும் உள்ளூர் தன்னார்வலர்கள் அடுத்த இரண்டு நாட்களுக்கு அவரை தேடினார்களாம். ஆனால் அவரை பற்றிய ஒரு தடயமும் இதுவரைக்கும் கிடைக்கப்பெறவில்லையாம். அவர் இறுதியில் எப்படி மறைந்தார் என்பது இன்னும் புதிராகவே இருக்கிறதாம். தன்னிச்சையாக எரிதல். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் பதினைந்தாம் தேதியன்று ஜேன் ஷாஃபின் ஒரு நாற்காலியில் அமர்ந்திருந்த போது இறுதியில் தீப்பிழம்புகளால் மூடப்பட்டாராம். இந்த சம்பவத்துக்கு சாட்சியாக இருந்த அவருடைய தந்தை அவரது கண்களின் மூலையிலிருந்தும் கைகளிலிருந்தும் பிளாஸ் ஒளி வெளிவந்ததை கண்டதாக குறிப்பிட்டிருக்கிறார். தீப்பிடித்து எரிந்த போது அவர் அளவும் இல்லை, நகரவும் இல்லையாம். விசாரணையில் ஜீனியரின் எரிப்புக்கான எந்த காரணத்தையும் போலீசாரால் கண்டுபிடிக்க முடியவில்லை. ஜீனியின் உடலை தவிர வீட்டில் வேறு எந்த பொருளும் எரிந்திருக்கவில்லையாம். இது எப்படி நடந்தது? இதுவும் கூட ஒரு மர்மமாகவே இருக்கிறது. சிவப்பு மழை. இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டில் ஜூலை முதல் செப்டம்பர் வரை தென்னிந்தியா மாநிலமான கேரளாவில் கடும் மழை பெய்தது. இது ஒரு சாதாரண மழை அல்ல, ஆனால் ஒரு சிறப்பு மழை. மழையின் நீரின் நிறம் சிவப்பு நிறத்தில் இருந்தது. மேகங்கள் இரத்த நிறத்தில் காட்சியளித்தன. இந்திய அரசு வளமான அலகாவின் நிலம் சார்ந்த விளைவுகளால் என்று கூறியது. ஆனால் இரண்டாயிரத்தி ஆறில் வெளியிடப்பட்ட ஒரு ஊடக அறிக்கை வண்ண துகள்கள் வேற்று கிரக செல்கள் என்று கூறியது. பல ஆராய்ச்சிகள் இருந்த போதிலும் இந்த சிவப்பு மழைக்கான காரணம் இன்னும் கூட கண்டறியப்படவில்லையாம். இப்படியாக உலகத்தில் இன்னும் விடை தேடிக்கொள்ள முடியாத கேள்விகளும் மர்ம முடிச்சுகளும் இருக்கத்தான் செய்கின்றன.